அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மீண்டும் செப்டம்பர் மாதம் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழ உள்ளது. சந்திர கிரகணம் என்பது கதிரவ ஒளியால் ஏற்படும் புவியின் நிழலிற்குள் நிலவு கடந்து செல்லும்போது நிகழ்கிறது. சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் உலகம் முழுவதும் எப்போதும் மிகுந்த ஆர்வத்துடன் பார்க்கப்படும் நிகழ்வாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இரண்டு சந்திர கிரகணங்கள் நடக்கிறது. இந்த சந்திர கிரகணங்களில் ஒன்று ஏற்கனவே மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நிகழ்ந்தது. இப்போது இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழ உள்ளது. இது ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருக்கும். இது உலகின் பல பகுதிகளிலும் தெரியும். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்திய நேரப்படி காலை ஆறு பதினோரு மணிக்கு நிகழ்கிறது சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் காலை பத்து பதினேழு மணிக்கு முடிவடையும். இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு நான்கு மணி ஆறு நிமிடங்களாக இருக்கும். இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதியிலிருந்து சிறப்பாக பார்க்கப்படும். இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது. மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளில் பெருவிரல் கட்டம் மட்டுமே தெரியும். கிரகணத்தின் போது நீங்கள் இதையெல்லாம் கண்டிப்பாக செய்யாதீங்க. கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்துல பகவானை நினைத்து வழிபாடு செய்யுங்க. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறியை நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலை செய்யவோ, உணவு உண்ணவோ கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக இருங்க. இந்த நேரத்துல கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருள்களை பயன்படுத்தாதீங்க. கிரகணத்தின் போது ஊசியில நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாது. கிரகணத்தின் போது என்ன செய்யலாம் அப்படின்னா, உணவு மற்றும் தண்ணீர்ல தர்பை அல்லது துளசி இலைகளை போட்டு வைங்க. அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை நீங்க உட்கொள்ளலாம். கிரகண காலத்துல ஸ்தோத்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. நல்ல பலன்கள் கிடைக்கும். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டுல அதிக நேரத்தை செலவிடுங்க. சந்திர கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்யுங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் குறையும்.
ஸோ சந்திர கிரகணத்தின் போது கடவுள் வழிபாடு செய்து நல்ல பலனை பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன்.